CBSE 7ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து முகலாயர்கள் மற்றும் சுல்தான்கள் குறித்த பாடங்களை ஒன்றிய அரசின் கல்வி வாரியமான NCERT முழுமையாக நீக்கியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஒன்றிய அரசின் கீழ் செயல்படும் தன்னாட்சி அமைப்பான தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமான NCERTயின் செயல்பாடுகள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. NCERTயின் கீழ் செயல்படும் ஆங்கில வழி பாடப்புத்தகங்களுக்கு ஹிந்தியில் பெயர் வைக்கப்பட்டது அண்மையில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் 7ஆம் வகுப்புக்கான சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தை NCERT வெளியிட்டுள்ளது. Exploring society India and beyond என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கும் அந்த பாடப்புத்தகத்தில் முகலாயர்கள் மற்றும் டெல்லியை ஆட்சி செய்த சுல்தான் குறித்த பாடப்பகுதி முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
வரலாற்றை மறைப்பது என்பது கல்வியியல் செயல்பாட்டுக்கு உகந்ததல்ல. ஒரு வரலாற்றை படித்த பிறகு அந்த வரலாற்றின் மீது மாணவர்கள் விமர்சிக்கலாம். அந்த வரலாற்றில் நடந்த நிகழ்வுகள் சரியானதா, ஏற்புடையதா, ஏற்புடையது இல்லையா என்பதை பற்றியும் இந்த மாணவர்கள் விவாதிக்கலாம். ஆனால் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை, ஒரு வரலாற்று நிகழ்வை மாணவர்களுடைய பார்வைக்கே கொண்டு செல்லாமல் அதை மறைத்து விடுவது என்பது நிச்சயமாக அது மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
NCERT புதிதாக வெளியிட்டிருக்கும் பாடப்புத்தகங்களில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையிலான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. முகலாயர்கள் மற்றும் சுல்தான்கள் குறித்த பாடப்பகுதிகளை நீக்கிவிட்டு மகதா, மௌரியா போன்ற பண்டைய இந்திய சாம்ராஜ்யங்கள் குறித்த பாடப்பகுதிகள் இணைக்கப்பட்டுள்ளன. பூமி எப்படி புனிதமாகிறது என்ற பாடம் இணைக்கப்பட்டு அதில் இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு மதங்களின் புனித தலங்கள் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளன. புனித பூமி, கும்பமேளா போன்ற தலைப்புகளிலும் பாடங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கும் நிலையில் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது முதல் பகுதி மட்டுமே என்றும் விரைவில் இரண்டாம் பகுதி பாடப்புத்தகம் வெளியாகும் என்று NCERT வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.